ஐந்தாம் சங்கம்னா என்ன மைத்து சங்கமா வச்சுக்கிட்டு என்னய்யா அது வயசுல இந்த வயசுல?
கொஞ்ச நாள் தான்மா.
நல்ல உண்மையிலே சொல்றேன்.
இன்னும் கொஞ்ச நாள் தான்.
இப்போ ஆ.
உங்கள விரட்டி அடிச்சிடுறோம்.
இது ஐந்தாம் தமிழ்ச் சங்கத்திற்கு மட்டும் நடந்தது அல்ல. இதை நீங்க நல்லா உற்று நோக்கணும். அது ஏதோ ஒரு ஒரு இயக்கத்துக்கு நடந்திருக்குங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஐந்தாம் தமிழ்ச் சங்கமாவது மயிர் சங்கமாவதுன்னு சொல்றாங்க. சரிங்களா? இவ்வளவு கீழ்த்தரமா பேசுறாங்க. இந்த துணிச்சலை உடைக்க வேண்டும் என்றால் தமிழர்கள் ஒன்று பண்ணணும். இந்த ஓரணியில் தமிழ்நாடு, எல்லாரும் வந்து எங்க பின்னாடி வந்துருங்க, புலி வரும்போது நான் வந்து படுத்துக்கிறேன், என் மேல வந்து படுத்துக்குங்கன்ற மாதிரி கதை கிடையாது. சரிங்களா? கொஞ்சம் விழிப்பு பெறுங்க. இன்னைக்கு தொடர்ந்து திமுக ஆட்சி, அந்த அதிமுக ஆட்சி தொடர்ந்து எழுபது ஆண்டு காலமாக நாம் அந்நியர்கள் ஆளப்படுவதனால தான் இன்னைக்கு தமிழர்களுக்கென்று ஒரு ஒரு உரிமை கூட இல்லாமல் இருக்கு. நம்ம நிலத்துல இருக்கக்கூடிய நம்மளுடைய முப்பாட்டனுடைய கோயிலை நம்மளால பாதுகாக்க முடியல. அந்த கோயில் இன்னைக்கு ஏன் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் யாரு? ஒரு தெலுங்கர். அவர் என்ன நினைக்கிறாரோ அதான் அந்த கோவில்களில் நடக்கும். அவர் வந்து அந்த கோவில்களை வந்து தெலுங்கர்களுக்கு தானமாக கூட கொடுக்க முடியும். அதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் மீட்டெடுக்கணும்னா தமிழர்கள் ஓர் அணியில திரளணும், தமிழனா திரளணும், அதான் முக்கியம். இல்லைன்னா இந்த மாதிரி இன்னும் பல ஏச்சு பேச்சுக்களை வாங்க வேண்டியது இருக்கும். தமிழன் மானங்கெட்டு போய் வாழ வேண்டியது இருக்கும். தமிழ்நாட்டில் நாம வாழணும்னா தமிழன் நம்மளை ஆளணும். அடுத்தது ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.